விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. குட் மார்னிங் அண்ணா.
குட் மார்னிங், எப்படி இருக்கிறீங்க?
Very good morning. நல்ல சுகமா இருக்கிறேன்.
ம்.
இனிய காலை வணக்கம் எங்கள் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். Morning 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 morning.
Okay, உற்சாகமா வந்திருக்கிறீங்க இன்றைக்கும்.
Paper பொடியனாகிய நான் உற்சாகமா ஓடி வந்திருக்கிறேன் அண்ணா.
சரி, ஓகே, படிங்கோ.
பத்திரிகை எடுத்து படிப்போம். என்ன மாதிரி அரசியல் நடப்புகள், நாட்டு நடப்புகள்.
நல்ல மாதிரி அரசியல் நடப்புகள். நாங்கள் இந்த சர்வதேசத்தை பொறுத்தவரையில் யோசிக்கும் போதுதான் இந்த தாக்குதல்கள், பரபரப்பு நிலைமையெல்லாம் அதிகம் யோசிக்க வைக்கிறது.
ஓ, காலையில நீங்க சொல்லி கொண்டிருந்தீங்க அங்கால சரியான ஏவுகணை தாக்குதலும் போர் மூட்டமா கிடக்குது போல.
ம்.
என்ன மத்திய கிழக்கு நாடுகள்ல
ம். அதுவும் குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு ஆதரவாக பலம் பொருந்திய பல நாடுகள், இன்னும் சில நாடுகளுக்கு ஆதரவாக இன்னும் சில பலம் பொருந்திய நாடுகள் என்று இப்ப கூட்டணிகள் பலமாகி யுத்தம் பெரிய அளவில் போகுமோன்ற பயத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தி.
உருவாக்கி இருக்கு. என்ன வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்.
பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு ஜெனிவா பொறிமுறைக்கு ஒத்துழைப்பு அவசியம், ஜனாதிபதி அனுரகுமாரவை வலியுறுத்தும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கிறது. இந்த ஜெனிவா பிரச்சனை எவ்வளவோ நாட்களாக அப்படியே இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது.
சரி.
என்ன, இலங்கையில இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில தான் எதிர்காலத்தின் வழக்கு தொடரக்கூடிய வகையில ஆதாரங்களை திரட்டுதல் மற்றும் கண்காணித்தல் அறிக்கையிடல் ஆகியவற்றை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய விதமாக இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தி இருக்கிறது.
ம் ம் ம்
இந்த புதிய அரசாங்கத்திடம், புதிய ஜனாதிபதியிடம் எப்படி கொண்டு போறாரு என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ம் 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 ம்.
என்ன அனுரகுமார திசாநாயக்கா 155வது காந்தி ஜெயந்தி அனுஷ்டிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
புகைப்படத்தோடு மோடியின் செய்தியுடன் நாளை கொழும்பு வருகிறார் ஜெய்சங்கர்.
சரி. ஆ
சஜித், ரணில், மஹிந்த ஆகியோரை சந்திக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கார்.
ஆ சரி, ஜனாதிபதியை சந்தித்துட்டு வேறு யார்களையும் சந்திக்க போறார்.
சந்திக்க போறாரா?
நேற்று இந்திய உயர்ஸ்தானிகரை ஜனாதிபதி சந்தித்திருக்கிறார். ம் ம்
ஆமாம் ஆமாம். நாளை முதல் தேர்தல் வேட்பு மனு தாக்கல்கள் ஆரம்பம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா, பொது தேர்தலுக்கு நான் நெருங்கி வருவதுதானே.
ம்
பொது தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நாளை வெள்ளிக்கிழமை முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். தேர்தலில் போட்டியிட எதிர்பார்க்கும் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் தாம் போட்டியிடும் முறைமை தொடர்பில் இன்று இறுதி தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கிறது.
ம்.
அதே மாதிரி இலங்கை தொடர்பான முன்னைய தீர்மானத்தை வாக்கெடுப்பின்றி நீடிக்க நடவடிக்கை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்த செய்தியும் வந்திருக்கிறது.
சரி சரி சரி.
கடன் மறுசீரமைப்புக்கு முழுமையான ஆதரவாம் சீன தூதுவர் ஜனாதிபதி அனுரோவிடம் தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா சரியோ, ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்திப்பு.
ம் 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 ம்
டிஜிட்டல் மயமாக்கலில் ஒத்துழைக்க தயார் என சந்தோஷியா உறுதியளிச்சிருக்கிறார்.
தொழில்நுட்ப ரீதியான ஒத்துழைப்புகளை வழங்க. ம் ம்
டிஜிட்டல் இது. பிரித்தானிய, ஆசிய, கனடிய, கியூபா தூதுவர்கள் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. இருதரப்பு உறவு, சர்வதேச நாணய நிதிய செயற்திட்டம் குறித்தும் பேச்சுக்கள் நடத்தப்பட்டதென்றும் வந்திருக்கிறது செய்தி.
ம்
மலையக ஈழத்தமிழ் மக்களுக்கு அனுதாபம் அவசியம் இல்லை, நியாயம்தான் வேண்டும், ஒத்துழைப்பு வழங்குவோம் மனோ கணேசன் தெரிவித்த செய்தியும் வந்திருக்கிறது.
சரி.
ஜனாதிபதி அனுர பிரதமர் சஜித் அரசாங்கத்தை அமைக்க ஆணையம் வழங்குகிறார் தயாசிரை கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம் ம்
சிலிண்டர் சின்னத்தை கோரியுள்ள ஐக்கிய தேசிய கட்சி. ஐக்கிய தேசிய கட்சிக்கு வந்த பிரச்சனையை பாருங்கள் என்ன, யானை வழுக்கி விழுந்து இப்ப சிலிண்டர்லையும் தண்டை தோத்து போய் திரும்ப அந்த சிலிண்டர் சின்னத்தை கோரி இருக்கிறாங்களா.
என்னென்ன
ஆனால் அந்த சிலிண்டர்ல இல்லாம யானையில கேட்க வேண்டும் என்றும் கட்சியில உறுப்பினர்கள் ஏற்பாட்டங்களையும் எடுத்திருந்தாங்க.
ம்
இனி ரணிலையா தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலண்ட மாதிரி தானே நிற்கிறாருண்ணா. அப்ப அதுல என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நிலைத்திருப்பை உறுதி செய்ய இலங்கையை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டுமாம். அறிக்கையிடுவதையும் எதிர்கால விசாரணைகளுக்காக ஆதாரங்களை சேகரிப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வேண்டுகோள் விடுத்த செய்தியிலையும் வந்து கிடக்கு.
சரி. ம்
இஸ்ரேலில் விழுந்த ஈரானின் 400 ஏவுகணைகள், 30 பேர் பலி, தாக்குதல் இலக்கில் 1 கோடி இஸ்ரேலியர்களாம்.
ம்
பாவம் என்னன்னா ஈரானில் பெரும் கொண்டாட்டமாம்.
ம்
பாருங்க, அங்க மக்கள் திண்டாட்டம், ஈரான்ல பெரும் கொண்டாட்டம்.
ம் ம் அதே போன்று இஸ்ரேல் ஏனைய நாடுகள் மீது தாக்குதல் மேற்கொள்கின்ற போது இப்படித்தான் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு எல்லாமே. ம்
திருகோணமலை அம்பாறையில் இணையும் தமிழ் கட்சிகள் கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கிறது.
ம்
சில விடயங்களில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணங்க முடியாதுங்கிற செய்தியும் வந்திருக்கான்.
யார் சொல்றது?
இதை வந்து ஹபீர் ஹாசிம், கூட்டணியின் பொதுச் செயலாளர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்திருக்கிறார்.
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக சொல்லியிருக்கிறார். கபீர் ஹாசிம் சொல்லியிருக்கிறார். ம்
தமிழரசு கட்சியாக வீட்டு சின்னத்தில் போட்டி சுமந்திரன் தெரிவிப்பு.
ம் ஓம்.
இலங்கை தமிழரசு கட்சி இருக்குத்தானே, அந்த கட்சியாக கட்சியின் சின்னத்திலேயே பொது தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம் என்றும் வேட்பாளர்கள் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் கட்சியின் வேட்புமனு தொடர்பான குழு தீர்மானங்களை எடுக்கும் என்றும் சுமந்திரன் ஐயா நேற்றைய தினம் கொழும்பில் நடந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
தமிழரின் ஆதரவை அனுர பெறுவதற்கு அம்பிகா சற்குணநாதன் கூறுவது என்ன என்கின்ற செய்தியும் வந்திருக்கு.
என்ன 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 கூறுறாரா?
அது கொஞ்சம் விளக்கமா இருக்குன்னா, அப்ப அவர் ஆதரவை பெறுவதற்கு அவங்க சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா,
ம் ம் ஆலோசனை வழங்கியிருக்காங்களா? ம் ம் ம்
நாம் கொள்ளையர்களா, குற்றச்சாட்டை நிரூபியுங்கள், ஜனாதிபதி அனுரவுக்கு நாமல் சவால் விடுத்திருக்கிறார். சவால்.
அதாவது ராஜபக்சர்கள் மீதான அந்த சாடல் இருக்கு தானே, அதை நிரூபித்து காட்ட சொல்லியிருக்கிறார்.
ஓ,
ம்
இலங்கைக்கு சகல வழிகளிலும் ஆதரவு ஜனாதிபதியிடம் இந்திய ஸ்தானிகர் தெரிவித்த செய்தியிலையும் வந்திருக்கிறது. இலங்கைக்கு சீனா முழு ஒத்துழைப்பு ஜனாதிபதியிடம் தூதுவர் தெரிவித்திருக்கிறார். அதே மாதிரி என்ன கூட்டணி முயற்சிகளை சஜித்தே குழப்பினார், விளைவுகளை எதிர்கொள்வார் என்று ராஜித சேனாரத்ன சொன்ன செய்தி வந்திருக்கிறார்.
ம் ம் ம்
ரணில் மஹிந்த ஓய்வு பெற மாட்டார்களாம், மீண்டும் வாய்ப்பை தேடுகின்றனர் சம்பிக்க ரவக்க சொன்ன செய்தி வந்திருக்குன்னா.
ம் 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 ம்
ஆனா முன்னாள் எம்பிக்களில் 100க்கும் மேற்பட்டோர் தோல்வியை தழுவுவாராம்.
ஆ
மக்களும் அப்படித்தான் கதைக்கிறாங்க, புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா, எனவே 100க்கும் மேற்பட்டவர் தோல்வியை பட தோல்வி அடைவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ரெண்டு ஆஹா ம் ம் ம்
ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுக்கள் தோல்வி, மொட்டு முன்னாள்களை இணைக்குமா சஜித் அணி கேள்விக்குறியுடன் வந்திருக்கு.
சரி சரி, ஓகே, நன்றி.
ரைட், அப்ப நாளைக்கு சந்திப்போம் அண்ணா, நான் போட்டு வாரேன்.
ஓகே, நன்றி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.